ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இதனால் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென். ஆண்டவர் நல்லவர். அவர் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர். பைபிள்ல 8100 வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது. வாக்குத்தத்தங்கள் என்றால் என்ன தெரியுமா? ஆண்டவர் நம்ம பார்த்து சொன்னது. பொய் சொல்ல தேவன் மனிதன் அல்ல, மனமாற மனுப்புத்திரன் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படியே செய்வார். நீங்க நினைக்கலாம், பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆபிரகாமுக்கு தானே சொல்லியிருக்கு, எனக்கு என்ன? இல்லை. கலாத்தியர் 3:14 வாசிக்கிறோம்ல, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதங்கள் கிறிஸ்து இயேசுவினால் நமக்குள் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. உங்க பிள்ளைகளை குறித்து, குடும்பத்தை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, ஆவிக்குரிய வாழ்க்கை குறித்து வாக்குத்தத்தம் சொல்லியிருக்காரா, பிடிச்சுக்கிடுங்க. ஹல்லேலூயா, ஆமென். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர், அப்படி செய்வார். பைபிள் அதை குறித்து கொரிந்து சபைக்கு பவுல் எழுதுகிறதை வாசிக்கலாமா? வாக்குத்தத்தங்கள் எல்லாம் அப்படின்னு இருக்கும், வாசிக்க கேட்கலாம்.
2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்.
2 கொரிந்தியர் 1:20.
தேவனுடைய வாக்குத்தத்தங்களெல்லாம்
தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆமென்றும் அவருக்குள் கிறிஸ்தவத்தின் ரகசியம் என்ன தெரியுமா?
இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது.
நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன், கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஹல்லேலூயா ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. பாலஸ்தீனியாவில் நான் போயிருக்கிறேன். இஸ்ரவேல் தேசத்துல பாலஸ்தீன் போயிருக்கிறேன், இஸ்ரவேல் தேசத்துக்கு போயிருக்கிறேன். பாலஸ்தீனுக்குள்ளே அரபியர்கள் இருக்கிறார்கள், பாலஸ்தீனில் யூதர்களும் இருக்கிறார்கள். பைபிளை கொடுத்து ஒரு யூதன் ஒரு பாலஸ்தீன் வாசிக்க சொன்னா வாசிக்க மாட்டேன்ட்டானா. அவன் என்ன சொன்னான்னு தெரியுமா? இந்த பைபிள்ல என்ன எழுதியிருக்குன்னா, இந்த தேசம் உங்களுக்கு உரியதுன்னு எழுதியிருக்கிறது, என்னைக்குனாலும் இது உங்களுக்கு தான் சொந்தமாக, நான் ஏன் வாசிக்கணும்? அவங்க வாசித்தாலும் வாசிக்காவிட்டாலும் வாக்குத்தத்தத்தின்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தான் அந்த தேசம். ஆமென். ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் ஆமென்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. அவர் வாக்குத்தத்தத்தின் தேவன், பொய்யுரையாத தேவன், எவ்வளவு வேணும் பொய்யுரையாத தேவன். மனுஷன் மறப்பான், அவர் மறக்க மாட்டார். அவர் சொன்னா செய்வார். வாக்குத்தத்தத்தை நம்புங்கள், வாக்குத்தத்தத்தை விசுவாசியுங்கள், வாக்குத்தத்தத்தை அறிக்கையிடுங்கள், அபிவிருத்தி அடையுங்கள். ஹல்லேலூயா. வாக்குத்தத்தத்தை பிடிச்சிட்டு போங்க. ஆமென். Praise the Lord. வாக்குத்தத்தத்தை நம்புங்க, சோர்ந்து போக மாட்டீங்க. வாக்குத்தத்தத்தை நம்புங்க, பயப்பட மாட்டீங்க. வாக்குத்தத்தத்தை நம்புங்க, தைரியமா இருப்பீங்க. ஹல்லேலூயா. அவர் வாக்குத்தத்தத்தின் தேவன், அப்படி செய்வார். ஆமென். சொப்பனத்துல பேசலாம், தரிசனத்துல பேசலாம், பிரசங்கத்துல பேசலாம், பாடல் மூலம் பேசலாம், தீர்க்க தரிசனமா பேசலாம். எப்படி பேசினாலும் கர்த்தர் செய்வார். சொன்னதை கட்டாயம் செய்வார். பல வருஷத்துக்கு முந்தைய அவர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் ஆண்டவர் நிறைவேற்றுவார். வாக்குத்தத்தங்கள் இயேசுவின் நாமத்தில் உங்கள் மேல் வந்து பலிப்பதாக. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். வாக்குத்தத்தங்கள் நிறைவேறலன்னு கவலைப்பட்டிருக்காங்களே, கிறிஸ்து இயேசுக்குள் இருந்து வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்க கிருபை தாரும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.